அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பா, இந்த பக்கத்தில் வேறு இந்த ட்ரில்லை போட்டுக்கிட்டு தினைக்கும் சாகடிக்கிறாங்க. அதெல்லாம் என்ன பண்ணுது? நேற்று நம்ம போட்ட பிளான் படி எதுவும் போய் உக்காந்துருக்கா, அடை வச்சதெல்லாம் என்ன ஆச்சுன்னு தெரியல. நேற்று நைட்டு கொஞ்சம் நல்ல ஒரு மழை, நல்ல மழை, அருமையான மழை. இவன் எங்கே நிற்கிறா பாரு. ஓடு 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 ஓடு, போ கீழே போ. ஆ ஓடு. முதல்ல பெரியவங்களாம் வெளில வர விட்டு தான் நீங்களாம் வெளில வரணும். எதுவும் போய் முட்டை போட்டுச்சா என்னன்னு தெரியல. ஓடு, ஓடிட்டா வெளில எடுத்ததும். ஆமாம் வாடி, ஆ வாடி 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 வாடி. ஆ போ. இதில் முட்டை போடல, இது எல்லாம் பக்காவாக உட்காந்துருச்சு. ஆனால் இதுலேயும் முட்டை போடல. இனிமேல்ட்டு வந்து எதுவும் முட்டை போடுமோ தெரியல, பார்ப்போம். அதான் பின்னாடி தள்ளி பின்னாடி தள்ளி வச்சுட்டு எங்க எல்லாம் கட கட கடன்னு வெளில ஓடி போயிட்டாங்க. குட்டு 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 போயிடுச்சு. திறந்து விட்டது இந்த குஞ்சுங்கள்லாம். ம் வெள்ளம் நல்லா வெளியே மே மேய்ஞ்சி பழகிக்கிச்சு. அதே மாதிரி ஃபுல்லாக விட்டுறது, மதியானத்துக்கு மேலே தான் அடைக்கிறது. பாப்போம் எப்படி முட்டை போடுது என்ன ஏதுன்ட்டு. இங்கே அங்கிட்டு போய் சுற்றிட்டு இருக்கு, வேற எங்கேயும் போய் முட்டை வச்சுட்டு போய் வந்துட போதுங்க. அது ஒரு பயமாக இருக்குது. சரி பார்ப்போம். இப்போ நம்ம போட்ட பிளான் இப்போ தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகுது. அப்படியே இங்கிட்ட அங்கிட்டும் இடத்த தேடுது. இந்த கூண்டுக்குள்ளார போய் பார்க்குது, அங்கிட்டு போய் பார்க்குது, இங்கிட்டு போய் பார்க்குது. எப்படியாச்சும் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல முட்டை போட்டுச்சுன்னா சரி. உள்ளார விட்டு அடைச்சி வச்சுட்டேன். அப்படியே முட்டைக்காண்டி தான் அப்படியே சுற்றுது இங்கேயும் அங்கேயும். அதனால தான் உள்ளார விட்டு அடைச்சிட்டேன். இவ கூட சேர்ந்து இந்த சேவலும் அப்படியே இடத்த தேடிட்டு இருக்குங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த ரெண்டாவது டப்புக்குள்ளார போய் உக்காந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுதான் அதுதான் கரெக்டான இடம் அதுக்கு.
அது போகுது வந்துடுது, போகுது வந்துடுது. ஏன் அதில் போய் உட்கார மாட்டேங்குதுன்னு தான் தெரில. மற்ற இடத்தெல்லாம் தேடுது, அதுக்குள்ளார போகுது. இந்த மறுபடியும் அங்கே தான் போகுது பாருங்கள். போகுது, ஆனால் ஒடியாந்துடுது. ஆக்சுவலாக அது அந்த ஃபஸ்ட்டு வச்சுருந்த இடத்த தான் போய் தேடுது. சொல்ல போனோம்னா நம்ம அதை மாற்றி வச்சுருந்துருக்கலாம் கொஞ்சம். பாருங்க, எப்படியாச்சும் அந்த கூண்டுக்குள்ளார போயிடலாமான்னு தான் பார்க்குது. ஆனால் அந்த சைடு ஃபுல்லாக நம்ம அடைச்சி வச்சுருக்கோம். அது இதில் போய் முட்டை போட்டுச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதில் தான் போய் உக்காரும். ஏதாச்சும் ஒரு வழியில் அங்கிட்டு தான் போகிறக்காண்டி பிளான் பண்ணுது. இதுலேயே உட்காந்து முட்டை போட்டுச்சுன்னா சரி. இதுவும் நல்லா ப அடக்கமாக தானே இருக்குது. உனக்கு போய் கம்முன்ட்டு இதுலேயே போட வேண்டியதானே. ஆ சரி, எதுலேயோ ஒன்று போய் போ முட்டை போட்டுச்சுன்னா சரி. அந்த இடத்துலையே போட்டுச்சுன்னா அப்படியே அடை வைக்கிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். பின்னாடி போகுது, முன்னாடி போகுது, சைடில் போகுது. ஆனால் கூண்டுக்குள்ளார போய் உட்கார மாட்டேங்குது. கூண்டுக்குள்ளார போய் உக்காந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அது இப்போ என்னென்னா, இப்போ அந்த ட்ரே இப்போ நம்ம அடை வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ட்ரேக்குள்ளார போகிறதுக்கு தான் பிளான் பண்ணுது. அதுக்குள்ளார தான் போக மாட்டேங்குது. எப்படியாச்சும் அதுக்குள்ளார போய் போய் உக்காந்துடணும். இது ஒவ்வொரு தடவையும் இங்கேயும் அங்கே அப்புறம் இதில் வந்து உக்காருது, இப்படியே சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன். இதுக்கு மீறி நம்ம உக்காந்து காவை காத்துக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா கேட்டு வேறு சாத்தி இருக்கு, சாத்தி வச்சுருந்தேன். மழை வேற வர மாதிரி இருக்குது, குஞ்சுங்க வெளியே இருக்குது. எது ஒன்றுன்னா மற்ற கோழிலாம் உள்ளார வர முடியாதுன்ட்டு பட்டு நானே தூக்கி அது ரெண்டாவது டப்புக்குள்ளார போட்டு உள்ளார விட்டு அடைச்சி விட்டு அந்த ட்ரேவை தூக்கி இங்கே முன்னாடி வச்சுட்டேன். ஆனது ஆகட்டும், பார்ப்போம். மத்தியானம் வந்து பார்ப்போம். குஞ்சு முட்டை போட்டிருக்கா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு திறந்து விட வேண்டியதான். ஸோ நம்ம இப்போ வச்சுட்டு போய் எப்படியும் ஒரு ஒன்றரை மணி நேரம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், ஒரு ஒன்றரை மணி நேரம் இருக்கும். என்ன பண்ணுச்சுன்னு தெரியலை. ஆப்பாடா, ஒரு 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 முட்டை போட்டா கரெக்டாக போய் அங்கே போய் போட்டா. இது முட்டை போட வைக்கிறக்குள்ளார நம்ம பட்ட பாடு இருக்கே, ஐயோ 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 அப்பாடி படாத பாடு பட்டுட்டான். ஒரு ரெண்டு நாள் பழக்கினா போதும், மூணாவது நாள் அது ஆட்டோமேட்டிக்காக அங்கேயே போட்டுரும். இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க? வாண்டுகள் நல்லா இருக்காங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து நாலு.
ம் ரெண்டு மூணு பத்து இருக்குது. மூணு மூணு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று இருக்குது. பத்து தானே இருக்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று இருக்கு. பத்து தானே இருக்கணும். அப்புறம் ஒன்று பிடிக்கலையோ, இல்லை தப்பிச்சு வந்துருச்சா? மூணு ஆறு ஒம்பது பத்து பதினொன்று. அல்ஹம்துலில்லாஹ் பன்னெண்டு இருந்துச்சு. ஒன்று வந்து இங்கே கூண்டுக்குள்ளாரே இறந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து மீதி பதினொன்று இருந்துச்சா? ஆமாம், பதினொன்றில் வந்து அன்றைக்கி ஒன்று நாயை பிடிச்சிட்டு போயிடுச்சுன்னு நினச்சோம். நாய் விரட்டுச்சு. சரி, அது பிடிச்சிட்டு போயிடுச்சு போயிரு போயிடுச்சுன்னு நினச்சேன். இப்போ பார்த்தா பதினொன்று இருக்குது. என்னடா அது? அப்படின்னா நாய்கிட்ட மாட்டல, அப்படிதானே? அப்படியா தான் இருக்கணும். சரி, ஏதோ ஒன்று. இது அடுத்தது அடைக்கு வரும். அது எப்படி வைக்கிறதுன்னு தெரில. அதுக்கு அடுத்தது அது கருப்பு முட்டைக்கு வந்துச்சுன்னா கருப்புக்கு அடுத்தது இது வந்தாலும் வரலாம். நீ அது எப்படி குஞ்சு பொரிக்குதுன்னு தெரில, பார்ப்போம். நான் அதில் எப்படி கொடுக்குறான்னு தெரில. மூணு ஆறு ஒம்பது பத்து அடைங்க. ஒன்று ரெண்டு அங்கே ஒன்று இருக்கு, பது பதினொன்று இருக்குது. ஸோ மழை வர மாதிரி கொஞ்சம் இருட்டிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து தீனி போடல. எப்பயும் காலையில் போடுற கோதுமையும் அரிசியும் கலந்து போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி போட்டு தீனி இன்றைக்கி போடல. தீனி இன்னைக்கு கட் பண்ணிட்டேன். ஏன்னா கொஞ்சம் எல்லாம் பெருசாக ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. வா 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 வா, ஆல் கைஸ் கம் ஆன். ஓடியா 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 வா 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 ஓடியா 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 வா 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 ஓடியா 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 வா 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 ஓடியா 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 ஓடி ஓடியா ஓடி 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 வா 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 வாங்க எல்லாம் வாங்க. ஆ இந்த இங்கே இருக்குது தீனி, இங்கே இருக்கு வா. ஆ ஆ போ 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 வா. நீ நீ என்ன பண்ணுற? வா உள்ளார வரலாம்ல. எங்கே கிண்ணி கோழி ஆளை காணா? அது எங்கே போச்சு?
ஆ, அவங்களாம் அதை பார்த்து போயிட்டாங்க. இனி அது இதுங்கெல்லாம் போயிடும். கிண்ணி கோழி காணாமே, சவுண்டிங் காணா, ஒன் திங் காணா, ஆளவே காணா. எங்கே போச்சு? இதுங்க மட்டும்தான் இங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. போ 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 போ. எங்கே அந்த கிரே கலர் கோழி காணா? இப்போ முட்டை போட்டது. ஆஹா, கிரே கலர் கோழி காணாமே. கிரே கலர் கோழியும் கிண்ணி கோழியும் காணாம். நேற்று மாதிரி எங்கேயாச்சும் பின்னாடி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குங்க. பிடிச்சி அடைச்சி விட்ற வேண்டியதான். மழை வர மாதிரி அப்படியே நச நசன்ட்டு இருக்கு. எப்போ வேண்டாலும் மழை வரலாம். அதுக்கு முன்னாடி இவ்வளோ பிடிச்சி இவ்வளோ பிடிக்கணும். இவ்வளோ பிடிச்சி உள்ளார அடைச்சிட்டோம்னா இவங்க யாரும் வெளில போக மாட்டாங்க. இல்லாட்டி பிடிச்சாச்சு பிடிச்சாச்சு. ஆ, அவன் உடனே வெளில ஓடிட்டான் பார்த்தீங்களா? இவ்வளோ பிடிச்சதும். ஏய் வாடா வாடா வெண்ண வா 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 வா. இந்தா கிரே கோழி இங்கே தான் இருக்கா. போ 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 போ. கிண்ணி கோழி காணாமே. கிண்ணி கோழி எங்கே போனது? நம்ம ஏதோ செக்யூரிட்டி கார்டை காணாமே. ஹலோ மேடம், கிண்ணி கோழி மேடம், எங்கே இருக்கீங்க? தேடி கண்டுபிடிக்கும், வந்துடும். அதெல்லாம் எங்கேயும் போகாது. போ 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 போ. அதே மாதிரி அது யார் கையிலையும் அவ்வளோ சிக்காது. இதுங்க அப்படி கிடக்கணும் உள்ளார அடையட்டும். கிண்ணி கோழி தேடி பார்த்துட்டு வரலாம்.